எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து திங்கக்கிழமையோட vlog தாங்க. திங்கக்கிழமை வந்து சூரனை முருகன் வந்து வதம் செஞ்சு முடித்தா போட்டும் வீடெல்லாம் நல்லா தொடச்சி முடிச்சுட்டு தலை குளிச்சுட்டு கோயில் போய் விளக்கேற்றிட்டு போய் சாமி கும்பிட்டு வந்துட்டேங்க. நல்லபடியாக நாற்பத்தி எட்டு நாள் விரதம் வந்து எப்படி முடிஞ்சிச்சே தெரிலங்க. நல்லபடியாக வந்து முடிச்சாச்சுங்க. மனதார வந்து கடவுளை வேண்டிக்கிட்டு இந்த நாற்பத்தி எட்டு நாளுமே எங்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் எங்களுக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுத்ததுக்கு நன்றி முருகையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சன்னதிக்கு போய் நல்லபடியாக அவர் வணங்கிட்டு விரதத்தை முடிச்சாச்சுங்க. அதே மாதிரி திங்கக்கிழமை நம்ம முடிக்க முடியாது இல்லையா? செவ்வாய்க்கிழமை வந்து முருகருக்கு திருக்கல்யாணம். திருக்கல்யாணம் வந்து நான் டிவியில் தாங்க லைவாக பார்த்தேன். திருக்கல்யாணம் பார்த்து முடித்தா போட்டோம். சாயந்தரம் நான் ஆறு மணிக்கு மேலே தான் விரதத்தை நான் முடித்தேன். கோயிலுக்கு போயிட்டு கோயிலுக்கு போய் பூஜையும் பண்ணிவிட்டு சாமியை நல்லா வழிபட்டு முருகனை வந்து எனக்கு இந்த வருஷம் நான் என்ன நினச்சேனோ அடுத்த வருஷம் சஷ்டிக்குள்ளே எனக்கு எல்லாமே நடக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட மனமுருகி வேண்டிக்கிட்டேங்க. முருகனை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக அம்சமாக இருந்தாங்க. ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருந்துச்சு. இது வெளியில் வந்து முரு முருகரை வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. கோயிலில் போய் நல்லபடியாக வந்து முருகரை நல்லா வணங்கி முடித்தா போட்டும் வீட்டுக்கு வந்து விளக்கு ஏற்றிட்டு நம்ம விரதத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து பூவெல்லாம் வச்சு விளக்கேற்றி முடித்து என்னோடய விரதத்தை முடிச்சுக்கிட்டேங்க. தயிர் சாதம் தான் வச்சுருந்தேன். தயிர் சாதம், பாயாசம், அப்புறம் வந்து உளுந்த வடை இதாங்க வச்சுருந்தேன். அப்புறம் வந்து சாம்பார், வடை, கூட்டு பொரியல்லாம் ரெடியாக இருந்துச்சு. சரி நம்ம இது வச்சு நம்ம சாமிக்கு படையல் போட்டு சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயிர் சாதம் வச்சு ஆறு விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேங்க. நான் திருப்தியாக சாமி சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். இந்த வருஷம் வந்து சின்ன சின்ன தடங்கள் எனக்கு இருந்துச்சு. கொஞ்சம் நம்ம அஞ்சரை மணிக்கெல்லாம் நம்ம விளக்கேற்றி முடிச்சிடணும். ஒவ்வொரு டைம் இந்த மழை பெஞ்சதுனால என்னால் அவ்வளோவா சீக்கிரமாக எந்திரிக்க முடியல. கொஞ்சம் ஏழு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அடுத்த வருஷம் வந்து இதோட நான் ரொம்ப சிறப்பாக வந்து இந்த பூஜையை செஞ்சு முடிக்கணும். எனக்கு இந்த வருஷம் என்ன சின்ன சின்ன தடங்கள் வந்துச்சோ, என்னால் எது பண்ண முடியலையோ அடுத்த வருஷம் கண்டிப்பாக நிறைவாக பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட மனப்பூர்வமாக நல்லபடியாக நான் வேண்டிக்கிட்டேங்க.
உப்பு கொஞ்சம் போடணும்.
தீபாரணை எல்லாமே காமிச்சு முடிச்சா போட்டோம். எல்லாருமே எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் தங்கச்சி, எங்கள் அம்மா எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்களும் நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டாங்க. சரி, சாமி கும்பிட்டு முடிச்சா போட்டும் நம்ம ஃபஸ்ட்டு சாமிக்கு படையல் போட்டிருந்தோம் இல்லையா, தயிர் சாதம், அதை எடுத்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு
இங்கிருந்து பார்த்தா அந்த இலைய மிதிக்கிற மாதிரி இது.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அதுதாங்க நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்.
ஐயோ.
அது பாவமா, ஊட்டி விடுமா.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
ஏய், அங்க பாரு, இந்தா. இந்தா.
தர்ஷிகா, அங்க பாரு. ம், போதும் போதும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.